ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நல்ல ஹெல்த்தியான நல்ல டேஸ்டியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அடை தோசை தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இது செய்கிறதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, ஒரு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அரை கப் கடலைப்பருப்பு, அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஊற வைக்க போகிறோம். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறம் ஒரு பத்து காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு இதை வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா பருப்பில் இருத்துட்ருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதில் நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பெல்லாம் சேர்த்துடலாம். நான் ரெண்டு வாட்டியாக போட்டு அரைச்சிக்கிறேன். நம்ம இதை ஊற வச்ச தண்ணியே கொஞ்சமாக ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொர கொரன்னு அரைச்சாச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ மாற்றிட்டு நம்ம மிச்சம் இருக்கிற பருப்பு அரிசியையும் இந்த தண்ணியோடையே சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. கரெக்டாக இருக்கும் தண்ணி அளவு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன். கரெக்டாக இருந்துச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் வந்து நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு அரை முடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சில பேர் வெங்காயம் தேங்காய் இதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க, வெறுமனே கூட செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்படியும் செய்யலாம். நம்ம வெங்காயம் தேங்காய் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு நம்ம தோசைக்கல் காய வச்சுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு தோசைக்கல் காய வச்சுட்டு இதில் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிட்டு கையை ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா உங்களால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தட்டி விடுங்க. கையால் தட்டி விடுங்க. இப்போ நல்லா தட்டியாச்சு. இப்போ இதை சுற்றி வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கூட எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் நல்லா ப்ரௌனாக வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி சுட்டு எடுங்க. இப்போ நல்லா கோல்டன் கலரில் இருக்குது. இப்போ நம்ம அடை தோசை சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. மறுபடியும் திருப்பி போட்டுட்டு நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நம்ம கிட்ட இருக்க எல்லா மாவையும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாவை புளி புளிக்க வச்சு செய்யக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து நல்லா கெட்டியாக தேங்காய் சட்னி, இல்லைன்னா வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி, கார சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னியும் நாட்டு சர்க்கரையும் வச்சு சர்வ் பண்ண போகிறேன். Thank you.